வணக்கம். மதியம் மீதமான சாதத்தை நைட்டு டின்னருக்கு டேஸ்டான பொங்கலாக எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பொங்கல் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். மதியம் மீதமான சாதத்தை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இது வடித்த சாதம் தான், குக்கரில் செஞ்ச சாதமாக இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் ஊற வச்ச பாசிப்பயிரை சேர்த்துட்டு கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாதத்தையும் இதோடய சேர்த்துடலாம். சாதம் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ஏற்கனவே இது நம்ம வடித்த சாதம் தான் எடுத்துருக்குறோம், அதனால் அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டினா சாதமும் தண்ணியும் ஈக்குவலாக இருக்கணும். சாதத்துக்கு மேலே தண்ணி நிற்கக்கூடாது, ரெண்டுமே சமமாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துடலாம். இது வெந்து வரும்போது வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதுக்காக தான். இப்போ குக்கரை மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. விசில் வர்ற கேப்பில் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னி அரைச்சி தாளித்து வச்சுருக்கிறேன். இந்த பொங்கலுக்கும் வேர்க்கடலை சட்னிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். குக்கர் ஒரு விசில் வந்துட்டு ஏர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சாதமும் பருப்பும் நல்லா மலர்ந்து சூப்பராக வெந்திருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்புமா ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். இது இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்துட்டு மறுபடியும் குக்கரோட மூடியை போட்டு மூடிட்டு விசில் வச்சுட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. திரும்பவும் அடுப்பில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த சூட்லேயே ரவை நல்லா வெந்து பொங்கலும் நமக்கு கரெக்டான பதத்தில் வந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் சொல்லியிருக்க மாதிரி மீதமான சாதத்தில் இந்த பொங்கல் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எப்போ சாப்பாடு மீதி ஆனாலுமே நீங்கள் இந்த பொங்கல் தான் செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். மூடி விசில் போட்டுடலாம். இப்போ அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துடலாம். கூடவே உடச்சி வச்சுருக்கிற முந்திரியும் சேர்த்துட்டு முந்திரி நல்லா செவந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே பொடிசாக துருவின இஞ்சி, 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொங்கலில் சேர்த்துடலாம். 10 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு பொங்கலை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கிற முந்திரி, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். பொங்கல் உங்களுக்கு பழைய சாதத்தில் செஞ்ச மாதிரியே இருக்காது, நம்ம ஃப்ரெஷ்ஷான அரிசியில் செஞ்ச பொங்கல் மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இது சாதத்தை வச்சு செஞ்சுருக்கோம் அப்படின்றது. இப்போ பொங்கலை உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாதத்தை இனிமேல் வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி சுட சுட பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.